உலகெங்கும் உள்ள அஸ்ட்ரோ டிவைன் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidya Karthick. நிகழ இருக்கக்கூடிய இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரவிருக்கக்கூடிய sanipeyarchi ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்குன்ற மாதிரி தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் Thulam Rasi நேயர்களுக்கு. Thulam Rasi நேயர்களுக்கு இந்த sanipeyarchi என்னெல்லாம் பண்ண போகுது, என்னதான் ஏன் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தா, செம்மையா சிறப்பாக வாழ்வதற்கான வாழ்வியலை கொடுக்க போயிருது. அட நீங்கள் வேற காமெடியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்லாம் நீங்கள் கமெண்ட் போடாதீங்க. நிஜமா அப்படிதான் இருக்கு. ஏன்னா எப்படா சனி ஆறுக்கு வருவார் வருவார் வருவார்னு வக்கரம் அடைஞ்சோன்னே யார் பாதிக்கப்பட்டாங்களோ இல்லையோ, சனி வக்கரம் அடைஞ்சோன்னே முதல்ல சனியால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் யாருன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு துளாராசிக்காரங்க தான். திடீர்னு வேலை போச்சு, திடீர்னு உடம்புல பிரச்சனை வந்துச்சு, திடீர்னு இன்ஃபெக்ஷன் ஆச்சு, திடீர்னு பல்லு வலி வந்துச்சு, ஏதோ ஒன்று வந்து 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 துளாராசியை ஒரு மாதிரி பாடா படுத்திட்டு போயிடுச்சு. எகேன் இப்போ திரும்ப கம்பேக் கொடுக்குற ஆறாம் இடம் எப்பயுமே சனிக்கு ஒரு வலுவான இடங்கள் இருக்குது. இந்த 3, 6, 11ஆம் இடங்களில் சனி இருக்கும்போது நல்லவையை மட்டுமே செய்வார் என்பதுதான் ஒரு நியதி. அந்த நியதியின் அடிப்படையில் துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆறாம் இடத்தில் அமரப்பெறக்கூடிய இந்த சனி வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்க போறார். ஏன்னா Sukran உக்கு மிக நெருங்கிய நண்பனான சனி அப்போ என்ன பண்ணுவார்? மற்றவங்களுக்குலாம் ஏதாவது பண்ணால் கூட ஐயா ஃப்ரெண்டுக்கெலாம் நல்லது தான் பண்ணுன்ற மாதிரி நல்லது பண்ணுவார். அப்போ நிறைய நட்புகள் மூலமாக நல்லவைகள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாக துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஸ்டாண்டலோனா நிற்க போறீங்க. ஆறாம் இடம்ன்றது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, இதுல இருந்து வெளியில வர போறீங்க. கண்ணுக்கு தெரியுது கைக்கு கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு ஒரு மாதிரி இருந்த நிலைமையெல்லாம் மாறி நல்லவையெல்லாம் கூடி வரப்போகுது. இருக்கிற தொழிலை விட்டு தொழில் போயிட்டு இல்லை வேற வேலை போயிட்டு ஏதோ ஒன்று பண ரீதியாக தொழில் ரீதியாக பட்ட கஷ்டங்கள்ல இருந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறார் சனி. ஏன்னா சனியுடைய அமைப்பு என்பது இந்த தடவை வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். பத்தாவதுக்கு குருவுடைய பார்வை வேற, அந்த பார்வையில் இருக்கக்கூடிய ஆறாம் இடம். எப்பயுமே ஆறில் குரு, ஊருக்கு பக்கத்தில் குரு இருக்கிற இடத்த வச்சு குரு பார்க்குற இடத்திற்கு கோடி புண்ணியம். ஆல்ரெடி ஆறில் சனி உட்காந்துருக்காரு, ஆல்ரெடி ஆறாம் இடத்தை குரு பார்க்க போறாரு அப்படின்ற போது இந்த 2026வது வருடம் எக்ஸ்ட்ராடினரியான எக்கச்சக்கமான நல்லவையெல்லாம் அப்படியே இந்தா என்ன வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் துளாராசிக்காரர்களுக்கு இந்த sanipeyarchi என்பது நிகழ காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னுடைய இதில் சொல்லணும்னா நெகட்டிவே சொல்ற மாதிரி நிஜமா இல்லை.
ஆறாம் இடம் அப்படின்றது சர்வீஸ் ஓரியன்ட். ஆறாம் இடம் அப்படின்றது உங்களுடைய அடிமை தொழில். அடிமை தொழில்னா உடனே அடிமையாக இருக்கிறது இல்லை, ப்ரைவேட் ஜாபாக இருக்கிறது, இல்லாட்டி ஒருத்தவங்க கீழே வேலை பார்க்குறது, இது எல்லாமே ஆறாம் இடம். சொந்த தொழில் இல்லாமல் ஒருத்தவங்க அமைப்பு கீழ் வேலை பார்க்குற இடமெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் சுட்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு இடம் மாற்றம், வீடு மாற்றம் இருக்க போகுது. தொழில் மாற போறீங்க. இது வரைக்கும் ஒரு இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா இனிமேல் அந்த இடத்த விட்டு வேறு இடத்துல போய் வேலை செய்ய போறீங்க. 20,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா துளாராசிக்காரங்க இந்த தடவை 60,000 சம்பளம் வாங்க போறீங்க. அப்படியே டபுள் தமான் இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் அலையிற துளாராசிக்காரர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு திருக்கணிதப்படி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சியிலே ஓரளவுக்கு நல்ல நிலைமையெல்லாம் வந்திருக்கலாம். எகைன் அது வக்ரமாகும் போது சில நிகழ்வுகள் கொடுத்து திரும்ப எகைன் உங்களை கம்பேக் கொடுத்துச்சு. ஆனால் இப்போ முழுவதுமாக சனி மொத்தமாக வந்து அமரக்கூடிய தனம் என்பது Thulam ராசிக்காரர்கள் காட்டில் அடைமழையை தான் கொடுக்க போகுது. சாதாரண மழைலாம் இல்லை, ஆலங்காட்டி மழையை கொடுக்க போகுது. அந்த அளவுக்கு இந்த அள்ளிக்கோ அள்ளிக்கோன்ற மாதிரி நல்லவே எல்லாம் கூடி வரப்போகுது. உங்களுடைய திறமையின் மூலமாக ஜெயிக்க போறீங்க. இது வரைக்கும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி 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 அதற்கான சொல்யூஷன் எடுக்காமல் இருந்திருப்பீங்க. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்காம இருந்திருக்கும். எப்பயுமே மனுஷனுக்கு வாய்ப்பு கிடைக்காத போது தாங்க ஒடிஞ்சு போவாங்க. பணம் காசெல்லாம் ஓகே, திறமையை மதிக்கப்படலை, திறமையை வந்து அடையாளப்படுத்தப்படலைன்ற போது வரக்கூடிய அந்த ஒரு அந்த கோபம், ஆத்திரம், சொல்ல முடியாத தனம், அதெல்லாம் இருந்த அமைப்பெல்லாம் மாறி இந்த தடவை உங்கள் திறமைக்கான உங்கள் தகுதிக்கான சரியான ஒரு உத்தியோக பிராப்தி கிடைக்க போகுது. ஏன்னா ஆறாம் இடமே உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய இடம் தான். உத்தியோக பிராப்தி கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து வெளில வர போறீங்க. நிறைய பேர் உடல் ரீதியாகப்பட்ட கவலையிலிருந்து வெளில வர போறீங்க. வேலை குறித்த பிரச்சனையிலேருந்து வெளில வர போறீங்க. இந்த ஆறாம் இடம்ன்றது சர்வீஸ் ஓரியன்டாக திடீர்னு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், நிறைய பேருக்கு அது பண்ணணும், நிறைய பேருக்கு இது பண்ணணுன்ற மாதிரி ஏதோ ஒரு கரெக்டாக போகுது. திடீர்னு போய் ஆசிரமத்தில் உட்காந்துக்கணும், திடீர்னு ஏதாவது ஜீவசமாதியில் போய் உட்காந்துக்கணும், என்னை விடுங்களேன் நான் வந்து இயற்கையோடு ஐக்கியமாறேன்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு போய் ஒரு மாதிரி ஒரு ஹீலிங் எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு எட்டி பார்க்க போகுது. இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்க போகுது. ஆனால் வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்டைஜஷன் ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், சாப்பிட்டா செரிமானம் ஆகாமல் இருக்கிறது, அடி வயிறுன்னு சொல்லுவாங்க, இதுதான் ஆறாம் இடம். சில பேருக்கு மெனோபஸ் பிரச்சனை, சில பேருக்கு யூட்ரஸ் பிரச்சனை, யூட்ரஸில் ஏதோ இது பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குன்ற மாதிரி, அதனால குழந்தை பிறப்புக்கு தாமதமாகுது. இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் வந்து இந்த தடவை கொஞ்சம் எட்டி பார்க்கலாம். இன்னும் சில பேருக்கு யூரினல் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு, லேடி டாக்டரை போய் பார்த்துட்டு வரணுமேன்ற மாதிரி கொஞ்சம் படுத்தல்கள்லாம் நிகழும். ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது அடி வயிறு தான், அது மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். அங்கேருந்து ஆல்மோஸ்ட் சனியோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ சனியோடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை 12ஆம் இடத்துக்கு விழுக போகுது, இந்த பக்கம் 3ஆம் இடத்துக்கு விழுக போகிறது. அப்படியே அப்படியே வந்தோன்னா நம்மளுடைய 7ஆம் இடத்தை நோக்கிய சனியுடைய பார்வை விழப்போகிறது. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா நிறையா விரயங்கள் அதிகரிக்கலாம். லைட்டாக கொஞ்சம் விரயத்தின் மூலமாக சில நல்லவைகள் எட்டி பார்க்கணும்.
குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து நிறைய முயற்சிகள் மேற்கொள்வீங்க. முயற்சிகள் எல்லாம் பலித்தமாக போகுது. ஏன்னா என்னதான் சனி பார்த்தாலும் குருவோட பார்வை வாங்கிய சனியை சுபத்துவமாக இந்த தடவை செயல்பட போகிறார் அப்படின்ற போது நிறைய பேருக்கு லாபம் அதிகரிக்க போகுது. நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இந்த வருஷம் ஃபுல்லாமே ட்ராவல் ட்ராவல் ட்ராவல், அலைச்சல் அலைச்சல் அலைச்சல், நிறைய ட்ராவல், கம்யூனிகேஷன், இன்டர்வியூ, நிறைய வந்து டேட்டா என்ட்ரு பண்ணுறது, யாரெல்லாம் வந்து லாஜிஸ்டிக் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கடல் கடந்து வாணிபம் செய்து கொண்டிருக்கிறீங்களோ, யாரெல்லாம் தரகு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் மிகச்சரியான ராஜயோகமான காலகட்டம் Thulam ராசிக்காரர்கள் நிகழ காத்திருக்கிறது. இது வரைக்கும் நான் ஒரு இடத்துல குடும்பம் ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லையா ஏதோ ஒரு பிரச்சனை மூலமாக சில குடும்பத்தில் சில சில நிகழ்வுகள் நடக்கும். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் என்ன மாதிரியான போர்ஷனில் சனி இருக்காருன்றதை பொறுத்து, இப்போ இருக்கக்கூடிய கோச்சார சனியோடு அது என்ன மாதிரியான உறைவை குறிக்கிறது என்பதை பொறுத்து நிகழும். இருந்தாலும் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நல்லவையை மட்டுமே செய்வார் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் துளாராசிக்காரர்கள் இந்த தடவை நல்லதை மட்டுமே எதிர்கொள்ளலாம். நிறைய மாற்றங்கள் நிகழப்போகிறது. ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறீங்க, இனிமேல் நல்லா இருக்க போறீங்க. இந்த 10 ரூபா, 15 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா லாபத்துக்கே வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இனிமேல் 1000, 2000, 3000ன்னு கொட்ட போகுது. துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ரொம்ப எப்பயுமே இந்த கடமையை செய் பயனை எதிர்பாராத கேஸ் தான் இதுக்கெல்லாம். என்ன கொஞ்சம் பஞ்சுவாலிட்டி பரமசிவம், கொஞ்சம் ஒரு மாதிரி ரூட் மேப்பு, கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் தாண்டி இந்த தடவை நீங்கள் வந்து லைட்டாக தட்டினாலே பால் 4 தான். அப்படி சும்மா தூக்குனாலே கேட்ச் வாங்கிட்டு இருந்ததெல்லாம் இனிமேல் ஹெலிகாப்டர் ஷாட் தான். அந்த அளவுக்கு தாறுமாற இயங்க போகிறீங்க துளாராசிக்காரங்க. துங்கமெல்லாம் கலைந்தோட போகிறது. யாரெல்லாம் நகை அடமானம் வச்சிங்களோ, யாரெல்லாம் வீட்டு அடமானம் வச்சிங்களோ, யாரெல்லாம் கடனில் மாட்டிட்டு இருக்கீங்களோ, எல்லாருக்கும் கடன் அடைவதற்கான வாய்ப்பு. இந்த 6ஆம் இடமே கடன் தானே, அங்கே போய் சனி பகவான் அதை ஃப்ரீஸ் பண்ணுவார். அப்போ கடன் அடைவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். துளாராசிக்காரங்க வீட்டில் இல்லை துளாராசிக்காரர்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு, துளாராசிக்காரர்களுக்கே இந்த தடவை திருமணத்திற்கான பிராப்தி, வளகாப்பு பண்ணுறதுக்கான பிராப்தி, குழந்தை பேருக்கான பிராப்தி, இதெல்லாம் நடக்கும். ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருந்த காரியம்லாம் டக்கு டக்கு டக்குன்னு இப்போ ஒன்றன் பின் ஒன்றாக இயல்பாக நடக்கும். ஆல்மோஸ்ட் ஏப்ரல் மேலாம் கிராஸ் ஆகும்போது பரவாயில்லையே நல்லா தான் இருக்குது இந்த வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, உணரக்கூடிய அளவுக்கு, சொல்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம், அவ்வளோ சீக்கிரம்லாம் சொல்ல மாட்டீங்க நீங்கள். உணரக்கூடிய அளவுக்கு இந்த தடவை சில நிகழ்வுகள் நடக்கும். ஏன்னா தான் ஆமாம் இல்லை வேலை போச்சு, இதெல்லாம் போகும் சாமி. வாழ்க்கை எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது இல்லை, அப்புறம் என்ன சுவாரஸ்யம் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் போகும்போது சனி சில நிகழ்வுகளை கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த இடத்துல 6ஆம் இடத்துல வந்து சில நிகழ்வுகளை போன தடவை மாதிரி படுத்தி எடுக்க மாட்டார். இந்த 6ஆம் இடம் அப்படின்றதே ஆல்மோஸ்ட், ஏன்னா சிந்தனைக்கு சிந்திக்கவே பிறந்தவங்க, அனுபவிக்கவே பிறந்தவங்க தான் துளாராசிக்காரங்க. அந்த சிந்தனையில போய் 5ஆம் இடத்துல சனி இருக்கும்போது ஒரு மாதிரி அதெல்லாம் பிளாக் பண்ணி டென்ஷன் ஆகி பிள்ளைகள் மூலமாக வருத்தப்பட்டு, பெயருக்காக வருத்தப்பட்டு, புகழுக்காக வருத்தப்பட்டு எல்லா வழியிலையும் நடந்திருக்கும். இந்த தடவை அதெல்லாம் இல்லை. நீங்கள் துலா ராசியாக இருந்தாலும் சரி, துலா லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த தடவை மிகச்சரியான ராஜயோகம் காத்திருக்கிறது. மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் இட வேண்டும்ன்ற மாதிரி உங்களுக்கான மான மரியாதை காத்துட்ருக்கு. ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட்.
நிறைய பேருக்கு உங்கள் மூலமாக வாழ்க்கை மாறும். நம்மளுக்கே யாராவது கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா 4 பேரை வச்சு நீங்கள் வேலை வாங்குற அளவுக்கு உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி இன்க்ரீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட 3ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தை சனி இயக்க போறார். ஆல்மோஸ்ட் அந்த இடங்கள்லாம் கண்ட்ரோலில் வரப்போகுது. 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். சனியின் மூலமாக நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஏன்னா சனி ஒரு பாசிட்டிவ் சைன் ஃபார் உங்களுக்கு. உங்களோட சரியான 5ஆம் வீட்டு அதிபதி நல்லவையெல்லாம் கொடுக்க போறார். 5 குடையவன் போய் 6ல் உட்காந்துக்கிட்டு 8ஆம் இடத்தை பார்க்க சூப்பரான அமைப்பு, ராஜயோகம் தான். செம்ம லைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன். நிறைய துலா ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய நகை வாங்குவதற்கு, டிராவல் பண்ணுவதற்கு, கம்யூனிகேஷன் கொடுப்பதற்கு, உங்கள் மீதான ஒரு மதிப்பு மரியாதை வருவதற்கான வாய்ப்புகள் உருவாக போகிறது. நிறைய மந்திரங்களோடு கனெக்ட் ஆவீங்க, பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆவீங்க. நிறைய பேருக்கு இன்ட்யூஷன் பவர், 8ஆம் இடமே இன்ட்யூஷன் பவர் தாங்க. உட்கார்ந்து உள்ள இருக்கிறத தோண்டி எடுக்க போறீங்க. நான் யார், எனக்கு பின்னாடி என்ன இருக்குன்ற மாதிரி ஒரு ஆன்மீகத்துக்குள்ள போக போறீங்க. இது வரைக்கும் ஆன்மீகமாக ஜோதிடமாக நம்ம இனிமேல் ஜோதிடத்துக்குள்ள போவீங்க. ஒரு மாதிரியாக ஒரு பிரபஞ்சம் உங்க மேல தோளில் கை போட்டுட்டு இருக்கிறத உணர்வீங்க. நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியாது, நீங்க உணர்வீங்க. செம்மையான டைம் பீரியட். ரொம்ப நாளுக்கு அப்புறம் துளாராசிக்காரங்க நல்லா இருக்க போறீங்க. நீங்க துளாராசி, துலா லக்னம் இல்லை, துலாம்ல எந்த பிளான்ட் இருந்தாலும் இந்த தடவை இது நடக்கும். மிகச்சரியான ராஜயோகம் சனியின் மூலமாக நடக்க காத்திருக்கு. நெகட்டிவாக சொல்றதுக்குலாம் எனக்கு ஒண்ணுமே இல்லைங்க. 8ஆம் இடம் கொஞ்சம் இயங்க போறாலும் கொஞ்சம் வண்டி வாகனத்துல கவனமா போயிட்டு வாங்க. நைட் டிராவல் அவாய்ட் பண்ணுங்க. பொருள் வயப்படுதல் என்பது 8ஆம் இடம். அந்த what is the meaning of பொருள் வயப்படுத்த, எனக்கு வேணும்னு சொல்லிக்கக்கூடிய பணபரஸ்தானம்னு பேர். அப்போ பணத்திற்காக எப்படி வர வைக்கிறதுன்னு பார்த்து தேவையில்லாமல் ஒரு இல்லீகல்ல மட்டும் மாட்டிக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் சொல்லாமல் இதை யார் சொல்லுவா? பணத்திற்காக சில தேவையில்லாத விஷயத்துல மாட்டிக்கிட்டு பிரச்சனையே உண்டாக்கிக்காதீங்க. இது வந்து கொஞ்சம் கவனத்தோடு கையாள வேண்டிய காலகட்டம். ஏன்னா நிறைய நம்மள அறியாமல் சில குழந்தைத்தனமாக சில விஷயங்களை செய்ய வச்சிடும். அதன் மூலமாக ஒரு படிப்பினையை கொடுக்கும். அதனால் அந்த 8ஆம் இடம் இயங்க போது திடீர் அதிர்ஷ்டத்திற்காக நாம் சில நிகழ்வுகளை மேற்கொண்டு அதன் மூலமாக வம்பு வழக்க வாங்கிக்காம பார்த்துக்கோங்க துளாராசிக்காரர். மற்றபடி துளாராசிக்கார பெண்களுக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். நான் குருவோட பார்வையும் சூப்பராக இருக்கு, சொல்லவே வேணாம். 2ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்த அமைதியற்ற தன்மையெல்லாம் மாறி அமைதியான சூழல் மாறப்போகுது. அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. நினச்ச இடத்துக்கு நினச்ச மாதிரி போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஸ்டாண்டலோனாக நிற்க போறீங்க, சொல்லி சொல்லி அடிக்க போறீங்க. வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாத்துலேயுமே, உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி அப்படி காட்டுவீங்க. வந்து நிற்கிற தொனியில தெரியும், நீ இப்போ வார பிள்ளையே இந்த வாரம் என்ன எப்படி இருக்க அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும். அழகியல் அதிகரிக்கும். ஸோ இந்த 6ல் உட்கார்ந்து அவர் பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் வசீகரத்தை கொடுக்கும். நிறைய வசீகரம், ஆத்மா வசீகரத்தை கொடுக்கும். அடுத்தவங்க உங்களை பார்த்து மயக்கிற அளவுக்கு நீங்கள் சில விஷயங்களை பண்ணுவீர்கள், பேசுவீர்கள். நீங்கள் பணமும் வேணாம், இது வரைக்கும் இல்லாத துலாம்க்கு இயல்பாகவே அந்த அதிர்வு உண்டு. ஆனால் இந்த தடவை இன்னுமே அது கொஞ்சம் அழகாக இயங்க போகிறது.
உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்துக்கு நிறைய விஷயங்களை மேற்கொள்வீங்க. ஹெல்த்துக்காக சில விஷயத்தை மேற்கொள்வீங்க. அந்த 6ஆம் இடத்துல வந்து நிற்கும் போது சனி நிறைய நம்மளை பற்றி யோசிக்க வைக்கும், நம்மளுடைய ஹெல்த்தை பற்றி யோசிக்க வைக்கும். இது வரைக்கும் திடீர்னு வெயிட் போட்டோமா இனிமேல் ஜிம்முக்கு போகணும்னு தோணும், திடீர்னு ஒல்லி ஆகணும்னு தோணும், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு தோணும், ப்ரெசன்டபுளாக இருக்கணும்னு தோணும். இதெல்லாம் எப்போ தோணும்? கவலையெல்லாம் இல்லாட்டி தாங்க அடுத்த லெவலுக்கு போய். இது வரைக்கும் ஒரு மாதிரி இந்த அமைப்பெல்லாம் மாதிரி பணம் வருவதற்கான வாய்ப்புகள், பேர் வருவதற்கான வாய்ப்புகள், புகழ் வருவதற்கான வாய்ப்புகள், வேறு என்ன சாமி வேணும்? எல்லாமே நல்லா இருக்குது. நெகட்டிவாக இருந்தால் தான் நான் உட்காந்து தேடி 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 பேசணும். ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்போது எதுக்கு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு? துளாராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் என்ன கொடுக்க வேண்டும் நினைக்கிறதோ அப்படியே வாரி தெளித்து கொடுக்கறதுக்கு எல்லாம் வல்ல என் மீனாட்சியும் அருள் புரியட்டும். சூப்பராக இருக்குது டைம் பீரியட். இதை பற்றி யோசிக்காதீங்க. தயவு செஞ்சு தேவையில்லாமல் நெகட்டிவாக கமெண்ட் போடாதீங்க. பிரபஞ்சம் கேட்டுக்கிட்டே இருக்குது நீங்கள் போடுற எல்லாத்தையும். எனக்கு ஒன்றுமே இல்லை, ஓய் உனக்கு இவ்வளோதான் போல, வேணாம் போல, கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு போயிடும். பிரபஞ்சம் என்னிடம்தான் இருக்கிறதுன்னு டெக்ஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்ககிட்ட தான் இருக்கும். நிறைய 222 நம்பரை யூஸ் பண்ணுங்கள். இந்த தடவை செம்ம தாறுமாறான ஒரு ப்ராஸ்பரிட்டி உங்களை நோக்கி அது குவிக்கும். Okay, clear. படிக்கிற துளாராசிக்காரங்க வேற லெவலுக்கு படிப்பீங்க. நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஜெயிப்பீங்க. இந்த எதிர்பார்த்துருக்கவே மாட்டேங்க. உங்களுக்கு அதில் வந்து ஒரு கிடைக்கும், போஸ்ட்டு கிடைக்கும். நல்லாவே எக்ஸாம் எழுதாட்டி கூட இந்த தடவை உங்களுக்கு அது நீங்கள் போட்ட இக்கி பிக்கி பாய்க்கெல்லாம் கரெக்ட் அப்படின்ற மாதிரி வந்து சினாரியோ வந்து ரிசல்ட் வரும்போது வாவ் அப்படின்ற மாதிரி உங்களை நீங்களே ஜெயிச்சிட்ட மாறான்னு சொல்லிப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த தடவை இயங்க போகிறது. 10வது படிக்க 12வது படிக்கிற பிள்ளைங்களாம் சூப்பராக படிக்க போகிறாங்க. நிறைய குருவோட பார்வைன்னா ஏதோ ஒரு குருவோட அனுகிரகத்தின் மூலமாக இந்த தடவை துளாராசிக்காரர்கள் இயங்க போறீங்க. நிறைய துளாராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன குரு மூலமாக சில கிளாரிட்டி கிடைக்க போகுது. இது வரைக்கும் இருந்த மென்டல் டிப்ரெஷன்லேருந்து வெளில வந்துடுவீங்க. பிள்ளைகள் மூலமாக ஒரு பெருமை, பிள்ளைகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சி, பிள்ளைகளை குறித்துப்பட்ட கவலையிலிருந்து வெளியில வந்து பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுன்ற மாதிரி மனம் அப்படியே சிலிர்க்க போகுது. ரொம்ப நல்லா இருக்கு. Don't worry, எதுவுமே பற்றி கவலைப்பட வேண்டாம். 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்குவீர்கள். 1 2 3 நாள் நம்ம பிரான்ச்சை ரிவ்யூ பண்ணி போயிட்டே இருப்பீங்க. வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. வீடு வாங்குறது, மனை வாங்குதல், கார் வாங்குதல், வண்டி வாங்குதல்னு எல்லாமே நடக்கும். இது வரைக்கும் இருந்த பைக்கை கொடுத்துட்டு புதுசாக பைக் வாங்க, பைக்கே இல்லையா இந்த தடவை பைக் வாங்க, ரெட் கலர் பைக் வாங்கணும்னு தோணும், இல்லை ஆஷ் கலரில் பைக் வாங்கணும்னு தோணும், சில்வர் கிரேல பைக் வாங்குவீங்க. இந்த தடவை அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். ஏதாவது உங்கள் பழைய வண்டி பழுது பார்த்து திரும்ப அதுக்கு ஒரு சில செலவுகள் எட்டி பார்க்கலாம். 12ஆம் இடம் வழுக்கும் போது கண்டிப்பாக ஏதோ ஒரு விரயத்தை வண்டி இன்னைக்கு விரயஸ்தானத்தில் சனி பார்வைன்றது அதை ஃப்ரீஸ் பண்ண விரயம் பெருசாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் விரயஸ்தானம் மட்டும் இல்லை, அது தூக்கஸ்தானம், கொஞ்சம் தூங்க முடியாமல் இருக்கும். தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ், தூங்க முடியாமல் இருக்கிறது, ஒரு மாதிரி ஒரு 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 மாதிரி அதுக்குள்ளேயுமா முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். தூக்கத்தை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும், மற்றபடி எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. வீட்டில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய அமைப்பாக இருக்குது, அதை மட்டும் பண்ணிக்கோங்க. டைம் இருக்காது இந்த தடவை, எப்பயும் போல் இல்லாமல் ரொம்ப பிஸியாக போகிறீங்க. நல்ல விஷயம் தானே. துளாராசிக்காரங்க பிஸியானா அதை விட வேறு யாருக்கு நல்ல விஷயமோ இல்லையோ, எங்களுக்கெல்லாம் நல்ல விஷயம்.
அதனால் இந்த தடவை ரொம்ப சூப்பராக இருக்க போது சரியாக முறையாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப இந்த மாதிரி காலம் வருவதற்கு ஒரு 28 வருடம் ஆகும். அதுக்குள்ளேயும் நீங்கள் ஜெயிச்சிடணும் லைஃப்பில். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஓகே, 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கூடி வரப்போகுது. பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்க போகுது. எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ இதுக்கு தானே ஆசைப்பட்டா பாலகுமாரான்ற மாதிரி இந்தா இந்தா இந்தான்னு கொடுத்து கழிக்க போகுது பிரபஞ்சம். இந்த ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 40 வயதை தாண்டிய துளாராசிக்காரர்களுக்கு நிறைய அனுபவ அறிவின் மூலமாக நீங்கள் கற்ற விஷயத்தின் மூலமாக சில விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு கிளிக் ஆகும். இடம் வாங்குதல், மனை வாங்குதல், வண்டி வாங்குதல், வண்டி மாற்றுறது, புது வீடு வாங்குறது, தோட்டத்தோடு இருக்கக்கூடிய வீடு வாங்குறது, அப்படி இப்படின்னு அப்படியே கொஞ்சம் செல்வ செழிப்பாக இருக்க போறீங்க. வீடை மாற்றி கட்டுறது, வீடை ஒயிட் வாஷ் பண்ணுறது எல்லாம் நடக்கும். ட்ராவல் பண்ணுவீங்க. அதுவும் பார்க்கக்கூடிய இடம் ஆல்மோஸ்ட் தனுசுவோட வீடாக இருக்குது. நிறைய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க. கோவில் குளங்களுக்கு போய் உங்களுடைய வந்து சில விஷயங்களை பண்ணுவீங்க. நிறைய பேர் கோவில் குளத்துக்கு வழிகாட்டுவீர்கள். அங்கே இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி, அதே மாதிரி இந்த ஷோல்டர் பெயின், இடுப்பு பெயினில் கொஞ்சம் லைட்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாம் இடம் அப்படின்றாலே இஎன்டி தான். இந்த இடத்துல இருந்து இந்த இடம், இந்த இடம், இந்த இடம், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தொண்டை கட்டுறது, தொண்டை பெயின் வர்றது, தொண்டையை பிடிச்சி இழுக்கிறது, அதே மாதிரி ஷோல்டர் பெயின் வர்றது, முதுகு தண்டுவடம் வலிக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் இந்த இடத்துலேருந்து பின்னாடி வரைக்கும் லைட்டாக பெயினை கொடுத்துக்கிட்டே இருக்கும், அப்பப்போ கொடுக்கும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சில பேருக்கு நடர ஹாரோஸ்கோப் இல்லாட்டி கொஞ்சம் ஃபிசியோதெரப்பிலாம் போகிற மாதிரியான சினாரியோ க்ரியேட் பண்ணிவிடும். அதனால் அப்படி இருந்ததுன்னா தேவைப்படல் கண்டிப்பாக அதையும் மேற்கொள்ளுங்கள். எக்ஸசைஸ் மஸ்ட்டு, ஹெல்த் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி எல்லாமே தானாக குடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் துளாராசிக்காரர்களுக்கு இந்த sanipeyarchi என்பது நிகழ காத்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய வழிபாடாகும். திருச்செந்தூர் முருகனை பிடிச்சிக்கோங்க. எப்பேற்பட்ட கவலையாக இருந்தாலும் அதாவது திருச்செந்தூருக்கு ஒரு தடவை போயிட்டு வருது, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறது, நாழிக்கிணறுல போய் குளிக்கிறது, கடலில் குளிக்கிறது கூட தாண்டி நாழிக்கிணறுல இருக்கக்கூடிய இதை எடுத்துட்டு வந்து இந்த தடவை குளிக்கிறது. ஏன்னா இரண்டாம் வீட்டுக்கு குருவினுடைய பார்வை பணவரவு அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு கிணற்று நீராடுதல் ரொம்ப ரொம்ப நல்லவையை கொண்டு வந்து சேரும். அதனால் நாழிக்கிணறு வழிபாடு, முடிஞ்ச காசி ராமேஸ்வரம் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கிணற்றுல குளிச்சுட்டு வர்றது அப்படின்ற மாதிரி கடல் நீராடுதல், கிணறு தண்ணீரை எடுத்து இது பண்ணி கொள்வதெல்லாம் இந்த தடவை உங்களை தேக சுத்தியாகவும் ஆன்ம சுத்தியாகவும் வைத்துக்கொண்டு உங்களுக்கான அத்துணை விதமான நல்லவையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த நீராடல், கஷேத்திர நீராடல் என்பது இருக்க காத்திருக்கிறது. ரொம்ப நல்லா இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு இந்த sanipeyarchi.